எகிப்தின் நிந்தை உங்கள் மேல் இராதபடிக்கு அதை புரட்டி போட்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவா அதிகாரம் ஐந்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். யோர்தானுக்கு மேல்கரையில் குடியிருந்தவர்கள் யார்? எமோரியர். சமுத்திரத்தின் அருகே குடியிருந்தவர்கள் யார்? கானானியர். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு செய்ததை கேட்டவுடன் யாருடைய இருதயம் கரைந்தது? எமோரியர் மற்றும் கானானியரின் சகல ராஜாக்கள். எமோரியர் மற்றும் கானானியரின் ராஜாக்கள் யாருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள்? இஸ்ரவேல் புத்திரர். கர்த்தர் யோசுவாவிடம் எவைகளை உண்டாக்க சொன்னார்? கருக்கான கத்திகள். கர்த்தர் யோசுவாவிடம் எதற்காக கருக்கான கத்திகளை உண்டாக்க சொன்னார்? விருத்த சேதனம் பண்ண. இரண்டாம் விசை இஸ்ரவேலர் விருத்த சேதனம் பண்ண கர்த்தர் யாரிடம் கூறினார்? யோசுவா. கருக்கான கத்திகளை உண்டாக்கி இஸ்ரவேல் புத்திரரை விருத்த சேதனம் பண்ணியவன் யார்? யோசுவா. யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை எவ்விடத்தில் வைத்து விருத்த சேதனம் பண்ணினான்? ஆர்லோத் மேடு. எங்கிருந்து புறப்பட்ட யுத்த புருஷர் எல்லாரும் வனாந்தரத்தில் மாண்டு போனார்கள்? எகிப்து. எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லா ஜனங்களும் டேஷ் பண்ணப்பட்டிருந்தார்கள். விருத்த சேதனம். எங்கே பிறந்த சகல ஜனங்களும் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தார்கள்? வனாந்தரத்தில். இஸ்ரவேலர் எத்தனை வருஷம் வனாந்தரத்தில் நடந்து திரிந்தார்கள்? நாற்பது வருஷம். இஸ்ரவேலரை நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் நடந்து திரிய பண்ணியவர் யார்? கர்த்தர். யார் மாளுமட்டும் இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் நடந்து திரிந்தார்கள்? எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷர்.
எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷர் எதற்கு கீழ்ப்படியாமற் போனார்கள்? கர்த்தருடைய சத்தம். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை இஸ்ரவேலருக்கு கொடுப்பதாக கர்த்தர் யாருக்கு ஆணையிட்டிருந்தார்? அவர்கள் பிதாக்களுக்கு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை யார் காண்பதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டிருந்தார்? கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமற் போன யுத்த புருஷர். வழியிலே விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தவர்கள் யார்? வழியில் வனாந்தரத்தில் பிறந்தவர்கள். யோசுவா யாருக்கு பதிலாக அவர்கள் குமாரரை விருத்த சேதனம் பண்ணினான்? கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாத யுத்த புருஷர். யார் குணமாகும் மட்டும் இஸ்ரவேலர் தங்கள் தங்கள் இடத்திலே பாளையத்தில் இருந்தார்கள்? விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள். எதனுடைய நிந்தையை கர்த்தர் புரட்டி போட்டார்? எகிப்தின். எகிப்தின் நிந்தையை யார் மேல் இராதபடிக்கு கர்த்தர் புரட்டி போட்டார்? இஸ்ரவேலர். எகிப்தின் நிந்தையை கர்த்தர் புரட்டி போட்டபடியால் அந்த இடம் டேஷ் எனப்படுகிறது. கில்கால். கில்காலில் இஸ்ரவேலர்கள் எந்த தேதியிலே பஸ்காவை ஆசரித்தார்கள்? பதினாலாம் தேதியிலே. இஸ்ரவேலர்கள் எதின் சமனான வெளிகளில் பஸ்காவை ஆசரித்தார்கள்? எரிகோ. இஸ்ரவேலர் எந்நேரத்தில் பஸ்காவை ஆசரித்தார்கள்? அந்தி நேரம். இஸ்ரவேலர் தேசத்தின் தானியத்திலாகிய எவைகளை புசித்தார்கள்? புளிப்பில்லாத அப்பங்கள், சுட்ட கதிர்கள். இஸ்ரவேலர் எதை புசித்த மறுநாளில் மன்னா பெய்யாமல் ஒழிந்தது? தேசத்தின் தானியம்.
புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் இஸ்ரவேலர் எந்த நாளில் சாப்பிட்டார்கள்? பஸ்காவின் மறுநாளில். மன்னா இல்லாமற் போய் அந்த வருஷத்திலே இஸ்ரவேலர் எதை புசித்தார்கள்? கானான் தேசத்தின் பலனை. யோசுவாவை சந்தித்த மனிதர் தான் யார் என்று கூறினார்? கர்த்தருடைய சேனையின் அதிபதி. கர்த்தருடைய சேனையின் அதிபதியின் கையில் இருந்தது என்ன? உருவின பட்டயம். நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று யோசுவா யாரிடம் கேட்டான்? கர்த்தருடைய சேனையின் அதிபதி. கர்த்தருடைய சேனையின் அதிபதியை தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டவன் யார்? யோசுவா. கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவிடம் எதை கழற்றி போட சொன்னான்? பாதரட்சைகள். யோசுவா நின்ற இடம் எப்படிப்பட்டதென்று சேனையின் அதிபதி கூறினான்? பரிசுத்தமானது. தேவனுக்கே கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you. கேள்விகள் வேதாகம புதிர் புத்தகத்தில் எடுக்கப்பட்டன. நன்றி.